நான் அப்பவே நினைச்சேன் போஸ் தான் மருந்து எடுத்துட்டு வந்தாங்கன்னு சொல்லிட்டு அப்பத்தான் எல்லாரும் சொன்னாங்க. ஆனா அவன் உடம்புல எந்த ஒரு காயமோ சேரோ சகதியோ எதுவுமே இல்ல. நம்ம அந்த மருந்து எடுக்கிறதுக்கு என்ன பாடுபட்டோம், ஆனா அவன் மட்டும் நல்லா இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு சேது பேசிக்கிட்டு இருக்காரு. வா நம்ம இப்பவே போய் அப்பா கிட்ட சொல்லுவோம் அவன் பண்ண திருட்டுத்தனத்தை அப்படின்னு சேது கூப்பிடுறாரு. இல்லைங்க வேண்டாம் விடுங்க, நமக்கு மாமா எப்படியாவது உயிர் பொழைக்கணும், அவ்வளவுதான் என்னோட எண்ணம். யாரு மருந்து கொடுத்தா என்ன, விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் வந்து சொல்லவும் சேது வந்து தமிழை பார்த்து மனசுக்குள்ளே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காரு. சரின்னு சொல்லிட்டு சேது வெளியே போயிட்டாரு. அப்புறம் பார்த்தா இங்க போசும் ஈஸ்வரியும் பேசிக்கிட்டு இருக்குங்க. ஐயா என் உசுரை காப்பாத்திட்டேன், என் உசுரை இல்லாம அந்த பெரியவர் உசுரையும் காப்பாத்தி திரும்பவும் இந்த வீட்டுக்குள்ள வந்துட்ட. தமிழ்ச்செல்வி நீ நம்மள எதுவுமே பண்ண முடியாது. நீ ராஜாங்க மாமாவோட அனுமதியில வீட்டுக்குள்ள வந்திருக்க. இனி அவ நம்மள எதுவுமே பண்ண முடியாது போசு. நீ எப்படியோ மருந்து எடுத்துட்டு வந்துட்ட, உனக்கு ஒண்ணும் ஆகலைல அப்படின்னு மயங்கிட்ட அப்படியே உருகி உருகி பேசிக்கிட்டு இருக்கு. உடனே போஸ் சொல்றான், நான் எங்கம்மா மருந்து எடுத்துட்டு வந்தேன், அந்த தமிழ்ச்செல்வி தான் ரொம்ப கஷ்டப்பட்டு மலையிலையும் இதுலையும் போய் மருந்து எடுத்துட்டு வந்துகிட்டு இருந்தான். நான் மருந்து எடுத்துட்டேன் மருந்து எடுத்துட்டேன்னு சொல்லிட்டு காட்டுக்குள்ள சேதுக்கிட்ட வந்து கத்தி கத்தி சொன்னான். நான் தான் அவளை பின்னாடி இருந்து தலையில அடிச்சுட்டு அவ கொண்டாந்த மருந்து எடுத்துட்டு வந்துட்டேன் அப்படின்னு போஸ் வந்து ஈஸ்வரி கிட்ட சொல்லவும் ஈஸ்வரிக்கு அதிர்ச்சி ஆயிருது. என்னடா இப்படி பண்ணிருக்க அப்படின்னு சொல்லிட்டு, ஆமாமா இனி அவளால என்ன பண்ண முடியும், நம்ம ஆகிறத பாத்துக்கிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்க பார்த்தா போசும் ஈஸ்வரியும் பேசிக்கிட்டு இருக்குங்க. தமிழ வந்து அங்கிட்டு இருந்து வர்றாங்க. வரவும் போஸ் கிட்ட வந்து தமிழ் சொல்றாங்க, என்ன நீ பண்ண திருட்டு வேலை யாருக்கும் தெரியாதுன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கியா? நான் இத போய் மாமா கிட்ட சொன்னேன்னா என்ன ஆகும்னு தெரியும்ல அப்படின்னு சொல்லிட்டு தமிழ கேட்கவும் உடனே ஈஸ்வரி சொல்லுது, உன்னால இனிமே எதுவுமே பண்ண முடியாது, மாமாவே இங்கதான் வந்துட்டு போஸ் இருக்கணும்னு சொல்லிட்டாரு, இனிமே நீ உன்னால எதுவும் பண்ண முடியாது, நீ போய் சொன்னாப்புல இனி உன்னை யாரும் நம்ப போறா அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி வந்து சொல்லிக்கிட்டு இருக்கு. சரின்னு சொல்லிட்டு தமிழ அந்த இடத்துல அமைதியா போயிடுறாங்க. அப்புறம் பார்த்தா எல்லாரும் நைட்டு படுத்திருக்காங்க. தமிழோட கையில காயமா இருக்கு. சேது வந்து தமிழுக்கு மருந்து போட்டு விட்டுக்கிட்டு இருக்காரு. அப்பத்தான் வந்து சேதுவை பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் பார்த்தா எல்லாரும் தூங்குனதுக்கு அப்புறம் ராஜாங்கமும் தூங்கிடுறாரு. திடீர்னு ராஜாங்கத்தோட கனவுல அவங்க மனைவி மீனாட்சி வர்றாங்க. எங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மீனாட்சி கனவுல வந்து சொல்றாங்க, எங்க நீங்க உயிருக்கு போராடிக்கிட்டு இருந்தீங்கல்ல, அப்போ உங்க உசுரை காப்பாத்துனது போஸ் கிடையாது, தமிழ்ச்செல்வி தான். தமிழ்ச்செல்வி கொண்டு வந்த மருந்துதான் அந்த போஸ் எடுத்துட்டு வந்து நல்ல பேரு வாங்கிட்டா. அந்த பொண்ணுதான் உசுர பணைய வச்சு உங்களுக்காக மருந்து எடுத்துட்டு வந்திருக்கா. வயித்துல புள்ளைய வச்சுக்கிட்டு அம்பட்டு சிரமப்பட்டிருக்கா. நீங்க என்னடானா அந்த புள்ளைய விட்டுட்டு அந்த போஸ பாராட்டிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழோட அம்மா மீனாட்சி வந்து கனவுல நடந்த விஷயத்தெல்லாம் சொல்லவும் திடீர்னு ராஜாங்க எந்திரிச்சு உட்கார்ந்துருக்காரு. அப்போ தமிழ்ச்செல்வி தான் மருந்து கொண்டு வந்ததா அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்க அப்படியே அதிர்ச்சியா உட்கார்ந்துருக்காரு. இதுதான் அடுத்தடுத்து நடக்க போகுது. ஓகே விவோஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. Thanks for வாட்சிங்.